மக்களே, சுட்டு பொசுக்கி தள்ளுங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்ப்ரேயர் வந்ததுக்கப்புறம் உண்மையிலேயே என்னோடய ஷோல்டர் பெயின் வந்து அவ்வளோ குறைஞ்சிருக்குதுங்க. செம்பருத்தி பூக்களுக்கு எப்படி அக்கா உங்களுக்கு மட்டும் நல்லா பூக்குது, வெள்ளை பூச்சி தொல்லை தாங்கவே முடியலையேக்கா, உங்கள் செம்பருத்தி செடியெல்லாம் பார்க்க அழகாக இருக்குதே. நானும் ஆரம்பத்தில் படாத கஷ்டம் இல்லைங்க. இப்போ தான் ராணியம்மா ஒரு 6 to 8 மந்த்ஸாக தான் அவங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயரும் கிடைக்கல சரிங்களா, ராணியம்மாவும் இல்லை, நானே கரைச்சி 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 ஊற்றி அப்பா அதெல்லாம் நினச்சா நம்ம தான் இத்தனை வேலை செஞ்சோமா அப்படிங்கிற மாதிரி இப்போ மலைப்பாக இருக்குது. இப்போ வந்து கரண்ட்லி நான் வந்துட்டு முட்டை அமிலம் மட்டும்தான் கொடுக்குறேன். மீன் அமிலம் இல்லை, பஞ்சகாவியம் இல்லை, எதுவுமே இல்லை சரிங்களா. ஏன்னா முட்டை அமிலம் தயாரிக்கிறது அதற்கான எலுமிச்சம்பழம் நம்ம தோட்டத்திலே கிடைக்கிறது, அவங்ககிட்ட வாங்கி அவங்ககிட்டே கொடுக்குறேன்ட்டு இந்த முட்டை அமிலம் பற்றின ஷார்ட்ஸ் நிறையா போட்டிருந்தேன். அதனால் 15 டேஸ் ஒன்ஸ் சும்மா எடுத்து கரைச்சி எல்லாத்துக்கும் அடித்து விடுறது. லைட்டாக அங்கங்கே எட்டி பார்க்குறாங்கன்னாவே உடனே இதை ஸ்ப்ரே பண்ணிடுவோம். வெள்ளைப்பூச்சிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. Happy gardening.